பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. அவர் தமக்கு உரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி. படைகளின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அபிரகாமின் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காண்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவர்களை எரிகிற அக்கினி சூளையில் இருந்து தப்பிக்க பண்ணியவரே, உம்மை துதிக்கின்றோம். சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தானியேலை பாதுகாத்த அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அன்னாளுடைய கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் மக்களை உலர்ந்த தரையில் நடப்பதை போல் நீர் நடக்க பண்ணியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இதை போல் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களை விட்டு ஒரு நாளும் வழி விலகாதபடி அனு தினமும் எங்களுடைய கரங்களை பிடித்து நீர் எங்களோடு நடந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் பொழுது பாவிகளாகவே இருக்கின்றோம். ஆனால் உமது வாழ்க்கையை நாங்கள் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே எங்களைப் போல் ஒரு சாதாரண ஒரு மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்து பாவத்தில் இருந்து விலகி எப்பொழுதும் தந்தையோடு இணைந்து இருந்து ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெபித்து எல்லா காரியங்களையும் செய்தீரே. ஆனால் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தம் எளிதாக பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். எனவே இந்த நாளிலே உமது பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை எங்களுக்கு தருவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவதாக. ஏனென்றால் நாங்கள் பாவிகள். இந்த உலகத்தில் பாவியாய் இருந்து மரித்து போய் விடாதபடி ஆண்டவரே பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரோடு கூட இருக்கவும், என் ஆண்டவருடைய திட்டத்தை செய்யவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும் இந்த நேரத்திலே எங்களோடு செயல்படுவீராக.
இதுவரை உமது திட்டத்தை நிறைவேற்றாமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் நீர் எங்களை தேடி வருகின்றீர். ஆனால் நாங்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளாதபடி இருக்கின்றோம். அநேக ஏழை எளிய மக்கள் எங்களை தேடி வருகிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்யாதபடி கல் நெஞ்சத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை அற்றவர்களாகவும் இருந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது முள் முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் உச்சம் தலையில் இருந்து உள்ளம் கால் வரை ஊற்றப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் நீர் எங்களை கழுவக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். நீர் எங்களை தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவரோடு இந்த நாளிலே ஒன்றித்திருப்போம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி அனுதினமும் உம்மை தேடி வரவும் அனுதினமும் உம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆம் தகப்பனே, கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம்பிக்கைக்குரியவர், தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார் என்று. ஆம் தகப்பனே, அதிகாலையிலே உமது நட்புறவை தேட எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றீர். என்னை மட்டுமல்ல, என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் உமது திரு நாமத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களையும் நீர் அழைத்திருக்கின்றீர். ஏனென்றால் அவர்களும் நம்பிக்கைக்குரியவர். என் ஆண்டவரை மட்டுமே மனதில் நிறுத்தி வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்கள் என்றால் இந்த நாளிலும் தகப்பனே அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்வீராக, உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவு செய்வீராக. அந்த நாளிலே பர்திமேயு குருடன் உம்மை நோக்கி, இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இறங்கும் என்று சொல்லி கூக்குரல் இட்டு உம்மை நோக்கி கூப்பிட்ட வேளையிலே அவருடைய உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவரை தொட்டு குணமாக்கியதை போல் இந்த நாளிலும் தகப்பனே எந்த காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய விருப்பங்களும் ஜெபங்களும் தகன பலியாக கண்ணீர் பலியாக உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அநேக பிள்ளைகள் சொல்லக்கூடிய காரியம், எனக்கு என்னுடைய வாழ்க்கை வெறுத்து போய்விட்டது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் கண்ணீர் இருக்கின்றது என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி கல்வாரி சிலுவையை நோக்கி இந்த அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தொடப்படுவார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. நானும் அறிகிறேன் ஆண்டவரே, ஏதாவது பாவ செயல்கள் செய்திருந்தாலும் பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து உமது நட்புறவில் பங்கு பெறக்கூடிய பிள்ளைகளாய் அவர்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர்ப்பட்ட வேதனையை உணர்கின்றோம். கல்வாரி சிலுவையில் நீர்ப்பட்ட அந்த கஷ்டங்களை உணர்கின்றோம். இவை அனைத்திற்கும் காரணம் நாங்களும் எங்களுடைய தீய செயல்களும் எங்களுடைய பாவங்களும் என்பதை உணர்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட இனி வாழக்கூடிய நாட்களிலே பாவம் செய்யாதபடி உம்மோடு இணைந்து வாழக்கூடிய அன்பு மகனாக மகளாக ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் எல்லோருக்குமே சோதனைகள் உண்டு. பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையை அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது அந்த சோதனை அவர்களிடம் இருந்து ஆண்டவர் எடுத்து விடுவார் என்பதை உணர்ந்து வாழ்வார்களாக. இந்த நாளிலும் தகப்பனே, தெரு ஓரங்களில் இருந்து பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய வீட்டையும் குடும்பத்தையும் இழந்து தெரு ஓரங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு அவருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அவர்களுடைய தேவைகளை நீர் அணு தினமும் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர்தான் அவர்களையும் உருவாக்கி இருக்கின்றீர். கால சூழ்நிலை அவர்களை அவ்வாறு மாற்றி இருந்தாலும் ஆண்டவரே நீர் கூட இருப்பீராக. மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. உம்மீது நம்பிக்கையேற்று வாழ்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரும் மனம் மாறுவார்களாக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதுகுத்தண்டு சம்பந்தமான நோய்களினாலும் எலும்பு தேய்வு நோய்களினாலும் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் ஆண்டவரே படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கி என் ஆண்டவருடைய விருப்பங்கள் அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்திலும் சரி நண்பர்களுடைய குடும்பத்திலும் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய எங்கள் மா எங்கள் தாயே கன்னிகையே, தொடர்ந்து இந்த நேரத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து நிறைவாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.